மியூசிக் மியூசிக்கா சவுண்டா?
சவுண்டு.
சவுண்ட். தெளிவா சொல்லணும் என்கிட்டலாம்.
ம்
என்ன வேணாலும்.
ம் சவுண்டு கொடுக்கணும், டிஃப்ரெண்ட் சவுண்டு. நீங்கள் கொடுக்குற சவுண்ட்னால யாருக்காவது சிரிப்பு வந்துச்சுன்னா அவங்க அவுட்டு.
அவங்க தானே அவுட்டு.
ம் லாஸ்ட்டாக யார் வின் பண்ணுறான்னு பார்ப்போம். Winning challenge.
Meow meow. அவ்வளோதான்
மே மே
அவ்வளோதானா? ஒரு சவுண்டு தான்.
நானா?
அவுட்டு
சவுண்ட் ஒண்ணு நீ என்ன சவுண்ட் சொன்னீங்களா?
அவுட்.
ஏதோ ஒத்துக்கலாம்.
இல்லை, நீ சவுண்டு கிடையாது.
ஏப்பம் தான் அவுட்டு.
கஷ்டப்பட்டு சவுண்ட் தான் விட்டேன்.
அவுட். நெக்ஸ்ட்.
நான் அவுட்டா?
ம் ம்
சரி, நீங்க கண்டினியூ பண்ணுங்க. நான் கம்பேர் பண்ணிக்கிறேன்.
ம்
ஆ, அடுத்தது நீங்க.
பம் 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 பம்.
என் வாய்ஸ் நான் சின்ன படாது.
ஆ, இப்போ தம்ஸு சவுண்டு ஸ்டார்ட்.
நானா ஜல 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 ஜல.
இல்லை, நீயே சிரிச்சுட்டா.
அவ்வளோ அவுட்டா?
யார் அவுட்டு?
அவனும் தான் அவுட்டு, நானும் தான் அவுட்டு. மிதில் தான் வின்னர்.
மிதில் தான் வின்னரா?
தம்ஸ்.
நீதான்க்கா?
ம் மிதுல்.
நானா?
ஓ, மிதலா?
மித்தோல்.
இப்ப நான் கடைசியா வந்துச்சு பாப்பா. ரெண்டு அவுட்டு. ரெண்டு பேரும் அவுட்டு. ஒருத்தன் சவுண்ட போட்டு முடிச்சிட்டான். என்ன
எங்க வச்சிருக்க?
இந்த மண்டபல என்ன தெரியுங்களா? அப்படி என்ன தான் வச்சிருக்க?
ம்
எங்கடா வச்சிருக்க இவ்வளவு திறமையா?
ம் ம்
நான் அவுட்டு. ஆ, ஃபர்ஸ்ட் லைன் ஸ்டார்ட் பண்ணுங்க.
ம் ஓகே, நானும் அவுட்டு. ம் ம்
நீ அவுட்டா? அப்ப யாரு வின்னரு?
நாங்க ரெண்டு பேரும் தான் இருக்கோம்.
ம் ஏ எல்லாமே அப்ப நீ என்ன சிரிச்சா?
நீங்க ரெண்டு பேரும் ஸ்டார்ட் பண்ணுங்க.
அப்ப எல்லாருமே அவுட்டு.
நான் சொன்னா நான் சிரிச்சனா அது கணக்கு கிடையாது.
ஆமா.
ரவுண்ட் த்ரீ அது.
ரவுண்ட் த்ரீ நீ ஸ்டார்ட் பண்ணு. மிது, திருப்பி முட்டாம ஸ்டார்ட் பண்ணு.
இந்த டைலாக்கே வரல.
ஓ,
யாரா நீ? எங்கடா இருக்க நீ?
கீழே கீழே எவனோ பாங்கிறான், முகில் தான் நினைக்கிறேன்.
இல்ல இல்ல
ஆ ஆ இவனா?
இவன்தான் இவனேதான் இவனேதான்.
அடே ஆ கீழே எவனோ பாண்டான்டா.
இதான் விட்டான்டா கீழே இருந்து ஒரு சவுண்ட்.
ஆ அதான் இப்ப இவன் சொன்னதுக்கு முகலா தான் இருக்கும் அங்கேருந்து.
அது வாழ்க்கை பம்பள போமா.
ஆமா ஆமா.
சரி, இந்த ரவுண்டு எல்லாரும் Out சரியா?
Okay. Ah
சரி ஓகே.
நாலாவது
ஏய், நான் தான் சொன்னேன், நான் தான் வந்து ரெண்டு round நான் தான்.
okay okay round four,
நாலாவது round
Third round.
fourth round.
ரெண்டு வச்சிருக்கான். ஒரு ரவுண்ட்ல இவன் போன ரவுண்ட் யார் ஜெயிச்சது?
Okay ஒன்று.
ஆமா,
ஓகே, ஃபோர்த் ரவுண்டு.
ஒரு ரெண்டு வச்சிருக்கான்.
நீ ஸ்டார்ட் பண்ணுப்பா.
ம்
அடுத்தது நானா?
ம்
நீ நீ தான்.
எப்ப அப்படிலாம் அது ஒரு சவுண்டு.
ம் ம் தம்சா.
நானா?
ம்,
யாராவது சொல்லுங்கப்பா. நான் சித்தப்பா தான் சிரிக்க ட்ரை பண்ணுறேன், சிரிக்க மாட்டேங்கிறேன். அக்கா சிரிச்சிருச்சா? நான் சிரிச்சு
நீ ஏன்டா இதை நோட் பண்ண?
நோட் பண்ணல.
ம்
அப்பா கலைஞரை நான் காப்பாத்திட்டாருப்பா.
ஒரு ரவுண்டுக்கு மேல தாண்ட தாண்ட விட மாட்டீங்க என்ன?
ம் ம் நெக்ஸ்ட் மிதுல்.
நன்றது நீதான்.
நீங்க மூணு பேர் இருக்கீங்களா?
ம்
ம் நாங்கள் மூணு பேர் தான். இவன் எப்படி பண்றான் முடிய மாட்டேங்குது.
ம்
நீ அவுட்டு.
கிறிஸ்தப்பாவா அதான் நான் அவுட்ரா.
இப்போ தம்ஸ் அவுட்டா?
ஓகேடா. இங்க இங்க
நீங்க ரெண்டு பேர்.
நானும் மிதுலுக்குமா?
ஆ, இதுல யார் அப்பாவா பிள்ளையா ஜெயிக்க போறது?
ம்
யார் ஜெயிக்க போறது?
சவுண்டிங்கா போகணும்.
Father and son. வாயை பொத்திக்கிட்டு இருந்தா
வாயில அடிப்பேன் நான்.
ம் மே மே
ரெடியா இருக்கேன். அசர மாட்டேன். எதுவும். திரும்பி சிரிக்கிறியா?
அவுட்டு. நானா வின்னர் ரவுண்ட் ஃபோர்ல.
Round five
Round five.
round five ஆரம்பிச்சு. என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்திற்குரிய பாரதிராஜா பேசுகிறேன். கொஞ்சமா சிரிப்பா. அதான் சிரிச்சிட்டல, அப்புறம் ஏன் முக்குற?
ம் மிதுல்.
சரியா,
அவ்வளோதானே சவுண்டு?
அவ்வளோதானா? சொல்லிட்டு சொல்றா.
ரைட்டு. ம்,
தண்ணியா குடி, தண்ணியா குடி.
நீங்க சவுண்டெல்லாம் ஓவர் ஆகுது. இந்த ரவுண்டு தான் சீரியஸாக போகுது, கொஞ்சம் சீக்கிரமா முடிங்க. நிக்கில் ஸ்டார்ட் பண்ணு.
நீதான்டா நீ தேசமா அடிப்பான் போ. எனக்கு ட்ரெயின் ஓட்டுறான்.
ம், சூப்பர்.
ஏற்கனவே யூஸ் பண்ணல.
ஜெண்டா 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 பார்த்து சிரிக்காத ஆளே இல்லையாடா. நீ ஏன்டா சிரிக்காம இருக்க? எனக்கு கேவலம். நீதான் ரொம்ப சீரியஸாக போயிட்டு ரொம்ப பெருசாக போகுமோ?
சீரியஸா போயிட்டு இருக்கு. ரவுண்டு ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க.
நான் தான் பண்ணுவேன். என்ன யோசிச்சுட்டு இருக்கேன், என்ன இருக்கு, என்ன அனிமல் இருக்குன்னு.
ஓ தெரி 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 மே புகுடா பகுதா.
கணேசா.
ஆனா இந்த இந்த தியேட்டர்ல வர எல்லா எஃபெக்ட்டையும் வந்தா வச்சிருக்கான்.
ஆமா. கை கொடுப்பா, வெல்டன்பா. ஆ start start music.
ஆ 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 ஆ.
தம்சு நீனு.
கைப்புள்ள சிரிச்சிட்றா, கொஞ்சமாவது சிரியண்டா. மாட்டிறாங்கா. நீ தான்டா பண்ணணும்.
கட்ட குரல்ல பேசுனா ஓகேவா?
சிரிக்க வைக்கணும், அதான் மேட்ரு. அவன் எப்படி பேசுறது மேட்ரு கிடையாது.
வித்தியாசமான ரவுண்ட் சவுண்ட் இல்லையா? சவுண்டு பண்ணா இது ஓகேவா?
கலைஞர் மாதிரி அதெல்லாம் ஓகே தான்.
சரி, மெதுவா ஸ்டார்ட்.
மெல்ல மெல்ல ஹார்ட் பேஷண்ட் ஆயிடும்.
Back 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 back.
சரியா போச்சு. நாலு பேர் பெர்ஃபார்ம் பண்ணதுல இதுல மிதுல் தான் கொஞ்சம் பெஸ்டா பண்ணான். கை கொடுங்க. Super, very good.